chicken எடுத்து வச்சுருக்கேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்களா நம்ம சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி nonveg recipe தான் செய்ய போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் ரெசிபிஸ் தான் செய்கிறோம். சிக்கன் பிரியாணியும் நம்ம வந்து புதினா தயிர் சிக்கன், அதாவது மின்ட் கர்ட் சிக்கன் செய்ய போகிறோம். அது கூட வந்து ஆனியன், வெள்ளரிக்காய், கேரட் போட்டு ரைத்தா. வந்து மார்னிங் வந்து கொஞ்சம் கேசரி பண்ணியிருந்தேன், அது மீன்ஸ் சாலட், அவ்வளோதான். வாங்க அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். பார்த்துங்க, ஆனியனு, டொமேட்டோ, பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா. இது வந்து சிக்கன் பிரியாணிக்காக. அடுத்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பிடி புதினா, ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, அப்புறமா வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா புதினா தயிர் சிக்கனுக்காக தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது வந்து பிரியாணிக்கு ரைத்தா ரெடி பண்ணியிருக்கேன். ஆனியனு, கேரட்டு, வெள்ளரிக்காய் இப்போ தயிர் போட்டு சேர்த்து வச்சுருக்கேன். சிக்கன் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். இது பிரியாணிக்கு. இது வந்து புதினா தயிர் சிக்கன், அதாவது மின்ட் கர்ட் சிக்கனுக்கு. இது இது சிக்கன் பிரியாணிக்கு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு தயிர் சிக்கனுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து புதினா போட்டுக்கிறேன். ரெண்டு கை புதினா, ஒரு கை வந்து கொத்தமல்லி, இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய், நாலு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க ஆனியனு, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பெரிய பெரிய தக்காளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் வந்து தயிர் வந்து ஒரு அரை கப்பு தயிர் இதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ ஒரு கண்ண ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து சிக்கன், புதினா சிக்கனுக்கு நம்ம போட்டுக்கலாம். பீஸ் எல்லாம் போட்டுடலாம். இது ஒரு நானூறு கிராம் கிட்ட இருக்கும். இது இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம்.
இன்னுமே கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு நூற்றம்பது எம்எல் இருக்கிற அளவுக்கு தயிர். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். புதினா தயிர் சிக்கனுங்கிறதுனால தயிர் இது புதினா தான் அதிகமாக இருக்கணும் நம்மளுக்கு. இப்போ இதில் நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, இன்னும் ஒரு அரை ஸ்பூனு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். இது வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூனு, தனியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள், இது கூட கரம் மசாலா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம புதினாவெல்லாம் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக ட்ரையாக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கணும். எப்படி நம்ம ஃப்ரையெல்லாம் பண்ணும்போது நம்ம வந்து மசாலாக்குனா அதிகமாக சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவுமே. உப்பு கொஞ்சம் லைட்டாக செக் பண்ணிப்போம் நம்ம. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஊறணும். அப்படியே ஊறட்டும். இப்போ இது வந்து சிக்கன் பிரியாணிக்காக இதுக்கு வந்து கொஞ்சமாக தயிர், கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, தக்காளி ஒரு ரெண்டு, இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியா பவுடர், மஞ்சள் தூள், உப்பு. உப்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா போட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா மேஷ் பண்ணி நல்லா அப்படியே சேர்த்து விட்டுக்குவோம். நல்லா ஊறணும். இன்னும் ஒரு ஐம்பது எம்எல் தயிர். இது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன்.
எல்லாத்தையும் ஊறட்டும், நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ பிரியாணியில் கொஞ்சம் எலுமிச்சை பழம் ஒரு பழம் ஜூஸ் அதில் சேர்த்துக்கிறேன். இந்த புதினா சிக்கனுக்கும் ஒரு எலுமிச்சை பழம் ஜூஸை சேர்த்துக்கலாம். புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணி வச்சு ரைஸ் ஊற வச்சுக்கலாம். ஒரு கால் கிலோ, ஒரு முந்நூறு கிராம், ஒரு அதாவது ஒரு ஒன்றே கால் டம்ளர் வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து அதாவது ஒரு கரண்டி ஆயில் விட்டுருக்கேன். பிரியாணி தாளிச்சிக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காயெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இது ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஆனியன் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு இவ்வளோதான். நம்ம எல்லாம் எல்லாமே வந்து கறியிலையும் சேர்த்து ஊற வச்சுருக்கோம். இந்த ஆனியனுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம கறியில் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ ஆனியனுக்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட்டு. நல்லா கோல்டன் கலர் வரட்டும். இப்போ வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். தயிர், புதினா தயிர் சிக்கன் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு கரண்டி இருக்க அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். சோம்பு போட்டிருக்கேன், ஒரு பட்டை போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்கேன் புதினா தயிர் சிக்கனு. இப்போ இந்த நம்ம இந்த மசாலாவை முதல்ல சேர்த்துடலாம். கொஞ்சம் மசாலா வதங்கின பிறகு நம்ம இந்த கறியை சேர்த்துடலாம்.
நல்லா வதங்கட்டும். இது கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்க மசாலா நல்லா வதங்கி வரட்டும். ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கறியை சேர்த்துடலாம். அதுலேயே சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதங்கிறதுக்காக மூடி வச்சது. இது எல்லாமே மொத்தமாக சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சிக்கன் நல்லா வேகணும். எல்லாமே நம்ம இதில் சேர்த்தாச்சு. இனி எதுவும் சேர்க்கறதுக்கு இல்லை, அப்படியே மூடி வைக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், பிரியாணிக்கு ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் நம்ம எடுத்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதை மூடி வைக்கலாம். ஓரளவுக்கு சிக்கனுக்கு பிரியாணி வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்றே கால் அரிசி எடுத்திருந்தேன், நான் ரெண்டே முக்கால் தண்ணி ஊற்றி போகிறேன். அதனால ஒரு டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துட்டேன். இன்னும் ஒன்றே முக்கால் தண்ணியை வந்து அதுக்கப்புறம் ரைஸ் சேர்க்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இதை எப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சிக்கனு வேகணும். ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வரட்டும். இப்போ வந்து புதினா தயிர் சிக்கனை ஓப்பன் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே ரெண்டு மூணு முறை விட்டேன் நான். திரும்ப மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வற்றுற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சிம்மரில் கூட வைக்கலாம். நல்லா வேகணும் சிக்கனு, அப்படியே வேகட்டும். தயிர் புதினா தயிர் சிக்கன் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லாவே குக் ஆகிடுச்சு. பூ மாதிரி வந்து பஞ்சு மாதிரி கறிங்க பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம் இறங்கிடுச்சு. நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருந்தோம். இன்னும் ஒரு ஒன்றே முக்கால் தண்ணி ஊற்றணும். ஒன் is to two கணக்கில் ஊற்றுறேன். சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ மீதமுள்ள வாட்டர் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். நம்ம அரிசி ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துருக்கோம். தண்ணி கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. இன்னும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. பிரியாணிக்கு ஊற வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன் அரிசியை. தண்ணியெல்லாம் வடித்து சேர்த்துடலாம். எப்பயுமே தண்ணி ஊற வச்ச அரிசி தண்ணி வடிச்சிருங்க. அப்போ தான் தண்ணி வைக்கிறப்போ அளவு கரெக்டாக இருக்கும். குக்கரில் செய்யும்போது கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் குழஞ்சிரும். நான் ஒன் is to ரெண்டு தண்ணி வச்சுருக்கேன். ஒன்னே காலுக்கு ரெண்டு, கொஞ்சம் கூடையே வச்சுருக்கேன். கொதிக்கட்டும். நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிக்குது. குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வந்துடுச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். ரெண்டு விசில் வந்துச்சு, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. உங்களோட பிரியாணி, சிக்கன் பிரியாணி பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. அடி பிடிக்கல, ஒன்றும் இல்லை, நல்லா வந்திருக்குது. ஆறுனோடனே சரியாக இருக்கும். இந்த சிக்கன் பிரியாணி ரெடி. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். அடுத்து நம்மளோட புதினா தயிர் சிக்கன், புதினா தயிர் சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நம்மளோட biryani, chicken biryani, mint curd chicken, அதாவது புதினா தயிர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து ஆனியனு, கேரட்டு, வெள்ளரிக்காய் போட்டு ரைத்தா, சலாட்டு, க்ரீன் வெஜிடபிள்ஸ் எல்லாம் பண்ணி தான். காலையில் செய்த கேசரி இருக்குது.
இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம் பிளேட்டில். நாங்கள் எல்லோரும் இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். இது பார்த்திங்களா ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டு, கொஞ்சமாக வந்து க மின்ட்டு த தயிர் சிக்கனு.
வந்துட்டேன்.
அது வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்காக. அப்புறம் அடுத்த பிளேட்டில் போட்டுக்கலாம் கேசரி, கொஞ்சமாக வந்து வெஜிடபிள்ஸு, கேரட், வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் மின்ட்டு கர்டு சிக்கனு, கொஞ்சமாக அந்த கிரேவி. பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சைட் டிஷ் தொட்டு சாப்பிடும்போது. சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஆனியன், வெள்ளரிக்காய், கேரட் ரைத்தா. இப்போ பிரியாணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த பிரியாணி குக்கரில் செய்யறது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும், குழஞ்சிரும் அப்படின்வாங்க. நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்களா ஈஸியாக ஒரே முறை எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மேரினேஷன் பண்ணிவிட்டு மேரினேட் ஆன உடனே நீங்கள் தாளித்து விட்டுட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சு போயிடும் பிரியாணி. கரெக்டாக தண்ணி மட்டும் அரிசிக்கு தகுந்த அளவு வச்சுட்டு ஊற வைக்கிறதும் கரெக்டாக ஊற வச்சிங்கன்னா ரொம்ப குயிக்காக பிரியா பிரியாணி வந்து குக்கரில் செய்யலாம். ரெண்டு பேருக்கு சர்வ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சிக்கன் பிரியாணி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பிரியாணியும் அந்த சைட் டிஷ் பார்த்திங்களா அது அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான ஒரு மின்ட் தயிர் சிக்கன். ஏற்கனவே பார்த்திங்களா நான் வேறு மெத்தடில் அந்த மின்ட்டு தயிர் சிக்கன் பண்ணியிருப்பேன். இந்த முறை பார்த்திங்களா இன்னொரு மெத்தடில் பண்ணியிருப்பேன். நீங்கள் ரெண்டு அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஏற்கனவே பண்ண மெத்தடையும் நான் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க தேவைப்படுறவங்க. ரெண்டுமே ஒரே பொருளாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் இதுக்கும் அதுக்கும். பாருங்கள், இந்த ரெசிபி உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Mom sixty லைக்கு, ஷேர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு விழாவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.